ஒரு அருமையான தருணம், இன்றைய தருணம் ஒரு மிக அருமையான தருணம். இந்த மேடைக்கு முன்பு இருக்கிற எல்லாத்தையும் பார்க்கும்போது முதன்முறையாக அம்மா மாளிகைக்கு எல்லாரும் வந்திருக்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படித்தானே? புதிதாக பொறுப்பேற்றிருக்கிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை அன்போடு உரித்தாக்குகிறேன். உங்களுக்கெல்லாம் ஒரு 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 தகவல் சொல்றேன். அதாவது அரசியல்ல முன்னுக்கு வரணுங்கிற எண்ணம் முதல் நாள் கட்சியில சேர்ந்தவங்களுக்கு இருந்து கண் மூடுற வரைக்கும் இருக்கிற அத்தனை பேருடைய எண்ணமும் அரசியல நம்ம அடுத்து எந்த பதவி பிடிக்கலாம் என்கிற எண்ணத்துல தான் இருப்பாங்க. அப்படிதானே? யாருமே பதவி வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க, வளர்ச்சி வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. நாளும் நாளும் உழைக்கிறோம், உழைப்புக்கு ஏற்ற வளர்ச்சி வேண்டும் என்று எல்லோரும் நினைப்பீங்க. அதுக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் சார்பாக நான் உங்களுக்கு உறுதியான உத்தரவாதம், நிச்சயமாக நீங்க தான் வருங்கால பஞ்சாயத்து தலைவர்கள், யூனியன் கவுன்சிலர்கள், டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலர்கள், சேர்மன், எம்எல்ஏ, மந்திரி வரைக்கும் வரலாம். உதாரணம் சொல்லட்டுமா? நான் வந்து பத்தொன்பது வயசு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது கிஷோர் குமாருடைய அப்பா அப்பா தொகுதி அமைப்பாளர். என்னுடைய பத்தொன்பது வயசுல சத்யா ஸ்டுடியோல எம்ஜிஆர் பொதுக்குழு செயற்குழு நடத்துவார். அப்பவே என்னைய பொதுக்குழு உறுப்பினராக போட்டாரு. ஆனா என்னையும் லியாகத் அலிகான் அவர்களையும் முன்வரிசையில அங்க ஒரு தலைவர் இருப்பார், தலைவருக்கு ரொம்ப வேண்டிய உதவியாளர். முன் வரிசையில நாங்கள் போய் உட்கார்ந்தா எங்களை எழுப்பி கொண்டு வந்து மண்டபத்துல பின்னாடி வரிசையில உட்கார வச்சாங்க. நானும் பார்த்தேன், ரொம்ப காலமா அதையே பண்ணிட்டு இருந்தாரு. என்ன காரணம்னா, அப்ப நம்ம கட்சி சின்ன பசங்க கட்சி, விசிலடித்தான் குஞ்சுகளுடைய கட்சி, இந்த கட்சியில் இருக்கிற பசங்களுக்கெல்லாம் ஓட்டே கிடையாது அப்படின்னு கருணாநிதி மற்றும் பல அரசியல் கட்சிகள் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார்கள். நாங்களும் கடுமையா என் தலைவருடைய கவனத்தை ஈர்த்து கட்சியினுடைய முதல் பொதுக்குழுவிலேயே உறுப்பினர் ஆயிட்டோம். ஆனா முன்வரிசையில் மட்டும் உட்கார விட மாட்டாங்க. நாங்க என்ன பண்ணுவோம்னா, தலைவர் கார் வர வரைக்கும் சத்யா ஸ்டுடியோக்கு வெளியே நின்றுருப்போம். தலைவர் கார் வந்தோடனே ஓடி போய் யாரை பத்தி கவலைப்படாம ஒரு காரை திறந்து விடுறதே நானாகத்தான் இருக்கு, இல்லாட்டி லியாகத் அலிகானாக தான் இருக்கு. அப்புறம் எங்க ரெண்டு பேருக்கு மேலே தோளை கையை போட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எங்களை உள்ள கூட்டிட்டு போவார். எவன் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? ஆனா அதுக்கு அதுக்கு அடுத்த முறையாவது நம்மளை உட்கார விடுவான்னு கேட்டா அந்த பெரியவர் என்னை கடைசி வரைக்கும், அப்ப உருவமும் நம்மளுக்கு சிறுசு எலி குஞ்சு மாதிரி இருக்கும், இல்ல தள்ளி விட முடியாது, மண்டை மேல ஏறி உட்கார்ந்து ஓடி போயிடுவோம். ஆனா முன்னாடி வரிசையில் உட்கார்ந்தாங்கிற அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு தலைவர் கூட போகும்போது மட்டும்தான் அது சாத்தியமாகும். அது வரைக்கும் வெளியே வெயிட்டிங்ல வெயில்ல நின்றுட்டே இருப்போம், வெக்கப்பட மாட்டோம். வாய்ப்புக்காக காத்து கொண்டிருந்து கடைக்கோடியில இருந்து முன்னுக்கு வந்து ஏழு முறை சட்டமன்ற தேர்தலை போட்டியிட்டு ஐந்து முறை வெற்றி பெற்று அமைச்சராக, இரண்டு முறை துணை சபாநாயகராக, இப்படி எல்லாம் பதவி வகிச்சாலும் மனம் மட்டும் தளரக்கூடாது. தொடர்ந்து நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா நீங்க என்ன இடத்தை அடைய வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த இடத்தை சத்தியமாக நீங்கள் அடைவீர்கள்.
இவர் தடையா இருக்காரு, நான் தடையா இருக்கிறேன், இவர் தடையா இருக்காருங்கிறதெல்லாம் நெவர். எந்த இடத்தை நீங்க அடைய வேண்டும் என்று நினைத்தாலும் அதுக்கு ஏற்ற மாதிரி சகிப்புத்தன்மையோடு அவமானங்கள் ஏற்படும், கஷ்ட நஷ்டங்கள் வரும், பொருளாதார சிரமம் வரும். பத்து ரூபா தான் என் பாக்கெட்டில் இருக்கு. எட்டரை மணிக்கு அஸ்வினி பஸ் பொள்ளாச்சியிலிருந்து கோயம்புத்தூர் போகிற பஸ் திப்பம்பட்டிக்கு எட்டு இருபதுக்கு அந்த பஸ் வரும். ஏறணுன்னே ஒரு ரூபா ஐம்பது பைசா பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுத்துருவோம். பொள்ளா திப்பம்பட்டியிலேருந்து கோயம்புத்தூருக்கு அப்போ ஒன்றாயிரம் ரூபா. இங்கே போய் இறங்கணுன்னே நானும் லியாக்கத்துலையான நடந்தே கோர்ட்டு, குதிரை வண்டி கோர்ட்டுக்கு போகணும். எங்கள் மேலே கண்டிப்பாக ஏதாவது ஒரு கேஸ், வாரத்துக்கு ஒரு கேஸாக இருக்கும். பேசின விஷயத்துலையா வம்படி வழக்குலையா ஏதாவது ஒரு வழக்கு இருக்குது. குதிரை வண்டி கோர்ட்டுக்கு ஆட்டோ வச்சு போனால் ரெண்டு ரூபா வாடகை. ஆட்டோ கொடுக்கக்கூடாதுன்னு நடந்து போய் அந்த ரயில் பாலத்தில் மேலே ஏறி இறங்குற இடத்துல போய் சைக்கிளில் போய் நேராக போய் லெஃப்டில் குதிரை வண்டி கோர்ட்டுக்கு போவோம். கரெக்டாக நாங்கள் போய் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் எங்கள் பேரை கூப்பிட்டு எங்களை உள்ளே நிப்பாட்டிடுவாங்க. அந்த நீதிபதி, அந்த ஜட்ஜுக்கு, அந்த சப் அந்த சப் கோர்ட்டுன்னு நினைக்கிறேன், அவருக்கு எங்கள் மேலே ஒரு பெரிய காலையில் நிப்பாட்டினா பொழுத வரைக்கும் எங்கள் உள்ளேயே வச்சுக்குவாங்க. இதுக்கெல்லாம் தளரல. வெளியே விட்டோடனே போய் மறுபடியும் பழையபடி போய் ரெண்டு ரூபா கொடுத்து ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ரூபாய்க்கு ஒரு சாப்பாடு சாப்பிட்டு திரும்ப பஸ் ஏறி ஊருக்கு வந்து நான் இறக்கிவேன். அவர் உடன்பட்டு போவார். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இளைஞர்களாகிய உங்களுடைய பிரகாசமான கண்கள் நல்ல எதிர்காலத்தை நோக்கி சிறப்பாக நீங்கள் பயணித்தால் நிச்சயமாக சமூகத்தில் உயர்ந்த முக்கியமான இடத்தை நீங்கள் பிடிப்பீர்கள். ஒரு நாள் இல்லாவிட்டாலும் ஒரு நாள் உங்கள் கனவு லட்சியம் நிறைவேறும். ஒரே மூலதனம் உழைப்பு தான், களைப்பில்லாத உழைப்பு தான், கண்ணியமான உழைப்பு. நம்மளால பொருளாதார ரீதியாக செலவு பண்ண முடிஞ்சா, இந்த கட்சியிலிருந்து பயன்பட்டிருந்தா கண்டிப்பா யூனியன் சேர்மன், டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலர், பல கால கட்சி பதவி, ஆட்சி பதவி அப்படி இப்படின்னு இருந்து, ஆனா இளைஞர்களாகிய உங்களால் எதை தியாகம் செய்ய முடியுமோ அதை தியாகம் செய்யுங்கள். எங்களை விட உயர்ந்த இடத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக. எங்க அப்பா எதுக்கு நான் சொன்னேன்னா, அப்பா ஒரு தொகுதி அமைப்பாளர், காங்கேயம் தொகுதி அமைப்பாளர். எல்லார்கிட்டையும் ரொம்ப அன்பா பழகுவார். ஏதாவது ரொம்ப வம்பு வழக்குன்னா எங்களுக்கு ஜாமீன் எடுக்க வேண்டி வந்தா நாங்கள் ரெண்டு பேர்த்துக்கிட்ட சொல்லுவோம். ஒருத்தர்கிட்ட சொன்னால் கரெக்ட் டயத்துக்கு வரலைன்னா ஜாமீன் கிடைக்கலன்னா என்ன பண்ணுறோம்னு தொண்டாமுத்தூர் தொகுதி அமைப்பாளர் ராஜாமணிகிட்ட சொல்லுவோம். இல்லைன்னா காங்கேயம் தொகுதி அமைப்பாளர் கேஜி கிருஷ்ணன் கேஜிகே அவர்கிட்ட சொல்லுவோம். இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட இவங்க அப்பா கிட்ட சொல்லுவோம், இல்லைன்னா அவர் ரெண்டு பேரும் சில நாட்களில் வராமல் போயிட்டா பெரும் சிரமமாக போயிடும். அன்னாடி இவங்களுக்கு ஜாமீன் எடுக்கிறதால இதே வேலையா போச்சு, சும்மாவே இருக்க மாட்டாங்க, கழட்டி விடுற காலமும் உண்டு. இதனால நீங்க அஸ்தராதீங்க. உங்க தாய் தந்தையர் வசதியா இல்லைன்னு நினைச்சு கவலைப்படாதீங்க. எங்க தாய் தந்தையரும் பெரிய வசதியா இல்லை. இப்போ நம்ம ஒன்றிய செயலாளர் புதுசாக பராது பதவி ஏற்றிருக்காரு டிஆர் உடைய பேரன், அந்த மாதிரியோ என்எஸ்என்னுடைய மாதிரியோ பிரபலமான பணக்காரர்களாகவோ பிரபலமான தொழிலதிபர்களாகவோ நாங்களாம் இல்லை. சாதாரண நடுத்தரமான விவசாய குடும்பத்திலிருந்து வந்து எம்ஜிஆர் கைப்பிடித்து வளர்ந்து அம்மாவுடைய பாதங்களை தொட்டு வணங்கி நம்பிக்கையோடு இருந்துதான் படிப்படியாக வளர்ந்துருக்கு. அப்படித்தானே கண்ணப்பா? எனவே நமக்கு என்ன இருக்குது? வீடு வாசல் இருக்குது, அவ்வளோதான். சொத்து பத்தா இருக்குது. கட்சியில போய் இருந்து என்ன பண்றது அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம சிபிஆர் ஐயா இந்தியாவினுடைய துணை ஜனாதிபதியா வந்திருக்காருன்னா அவருடைய சொத்து வைத்து பார்த்து தரல, அவருடைய உழைப்பை பார்த்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நேரம் பேசிட்டேன், எனக்கு அங்கே காத்துட்டு இருக்கிறாங்க, திட்டுவாங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். பாசறை தனியா இருக்கு, IT wing தனியா இருக்கு. ரெண்டுக்கும் என்னுடைய வேண்டுகோள், ரெண்டும் இரட்டை காளைகள் பூட்டிய சேரட் வண்டியாக, இரட்டை குதிரை பூட்டிய சேரட் வண்டியாக பயணம் செய்தால் நம்மை யாராலும் அசைக்க முடியாது. நம்முடைய எல்லையை விஸ்தரிக்கணும், விஸ்தரிக்கணும், நம்முடைய தொடர்புகளை அதிகப்படுத்தணும். மாவட்ட செயலாளர் சாதாரண பதவியா? நான் மாணவரணி மாவட்ட செயலாளர் பதவியை பெறுவதற்குள்ள, மாணவரணி மாவட்ட செயலாளர் பதவியை பெறுவதற்குள்ள எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் காலில் விழுந்து வளர்ந்து வளர்ந்து வந்த செல்ல பிள்ளை. இருந்தாலும் அவர்கிட்ட அந்த பதவி வாங்குறதுக்குள்ள பத்து மாசம் ஆயிடுச்சு. சிதம்பரம் போனா சிதம்பரம் போவோம், திண்டுக்கல் போனா திண்டுக்கல் போவோம், திருச்சி போனா திருச்சி போவோம். எங்க வந்தாலும் வந்தரைய உனக்கு என்னடா வேணும்னு கடைசியா கேட்டாங்க. எந்த இடத்துக்கு வந்தாலும் நீ வந்து முதல்ல நிக்கிறீ, என்னடா வேணும் சொல்றான்னு கேட்டார். எனக்கு மாணவரணி மாவட்ட செயலாளர். அப்பாடா அவ்வளவுதாடா ஓட்டுறப்போ அப்படின்னாரு. உங்களுக்கெல்லாம் அப்படி இல்லை, ஓடோடி வந்துருச்சு பதவி. உத்தரவாதமா இருக்கும்னு நினைக்காது, உழைச்சா நிற்கும். உழைப்பு தான். உழைப்புன்னு என்ன, தொடர் உண்டாக்கி அவங்க எல்லாம் மோட்டிவேட் பண்ணணும். இப்போ என்ன சொன்னா ஒன்றிய செயலாளர் இருக்காரு, அறுபத்தாறு பூத்து என்ன, அறுபத்தாறு பூத்தோட தொடர்பு இருந்தால் தான் அந்த ஒன்றிய செயலாளருக்கு உண்டான அந்த அப்படி இருக்கா. கட்சிக்காரர் சந்திக்கிறது, தொடர்பு வைக்கிறது, இதுதான் ஒரு மோட்டிவேஷன். இத்தனை பேரையும் நீங்க வைரமா மாத்தலாம். பாசறையில் இருக்கிறவங்களையும் சரி, ஐடிபியில் இருக்கிறவங்க பேரும் இத்தனை பேரையும் நீங்க என்ன சொன்னாலும் கேட்கறவங்களும் சரி, ஒவ்வொருத்தரும் பேர் சொல்லி கொடுக்கணும். அந்த அளவுக்கு உங்க மனசுக்குள்ள நோவு. வல்லவனுக்கு புல்லு ஆயுதம், இதுவோ பயங்கரமான புல்லட் ரயில். இதுல நீ என்ன வேணாலும் செய்யலாம். இன்னும் ஆறு மாதம் போனா நம்ம ஆளுங்கட்சி, அப்புறம் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க. உழைப்பதற்கான தருணம் இதுதான், உழைப்பதற்கான தருணம் இதுதான். இந்த நேரத்துல பேசாம இறுக்கி கட்டிட்டு சும்மா உட்காந்துட்டீங்கன்னா அப்புறம் உங்களை யாரும் சீந்த மாட்டாங்க. இது எல்லா அணிகளுக்கும் நான் சொல்றேன், உழைச்சால் மட்டும்தான் உயர்வு, உங்க உழைப்பால் மட்டும்தான் கட்சிக்கு உயர்வு. நீங்க தான் கட்சி, நீங்க உங்களாலதான் எடப்பாடியார் முதலமைச்சர்.
ஐம்பது ஆண்டு காலம் அறுபது ஆண்டு காலம் கட்சியில் இருக்கிறாரு, அவரை தாண்டி நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைக்காதீங்க. தம்பி, ஐம்பது ஆண்டு காலம் அறுபது ஆண்டு காலம் கட்சியில் இருக்கிறாங்க, அவங்கள தாண்டி நம்மளுக்கு பதவி வராதுன்னு நினைக்காதீங்க. சிபிஆருக்கு எப்படி துணை ஜனாதிபதி வந்தது, அடுத்து யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர் அவரோட சீனியர்களாக இருக்கிறாங்க. நாளைக்கு உங்களுக்கு எந்த பதவி வேணாலும் வரலாம். ஆண்டு கணக்காக இருக்கிறவங்கெல்லாம் சில பேர்லாம் ஒன்றுமே செய்யறதில்லை. கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து இளைஞர்களே, நீங்க தான் இயக்கத்தை, நீங்கள்லாம் தான் இனி எதிர்காலத்தை கட்சியினுடைய வாரிசுகள், விழுதுகள். அடுத்தடுத்து நிகழ்ச்சியில் நடக்கும்போது வாங்க, உங்களுக்காக சிறப்பான பசுமையான எதிர்காலம் நம்பிக்கையோடு இருங்கள், காத்து கொண்டிருக்கிறது, காத்து கொண்டு ரிசர்வ் ஃபார் you, உங்களுக்காக ரிசர்வ் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.